அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 02.05.2024 வியாழக்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாளாக காட்டுகிறது. வெற்றியையும் காட்டவில்லை, தோல்வியையும் காட்டவில்லை. நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை. சமமான நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வர வேண்டிய நியாயமான வரவு கூட இன்று வருவது சற்று சந்தேகமே, சற்று குறைந்துதான் வரும். எந்த அளவுக்கு நியாயமான வரவு வர வேண்டுமோ அந்த அளவு வராத நாளாக இந்த நாள் காட்டுகிறது. லாப குறைவு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி, நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். துணிச்சலுடன் ஒரு காரியம் செய்து நிறைந்த பெருமையையும் பணத்தையும் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். இந்த நாள் காரிய வெற்றி. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு காரியம் செய்து முடித்தீர்கள், ஆனால் அதில் நீங்கள் ஏற்படுத்திய ஒரு பிழையின் காரணமாக இன்னும் கொஞ்சம் வேலை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. இந்த நாள் வேலையில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களுக்கு நற்பெயர் கிடைக்கும். செய்ய வேண்டிய ஒரு நற்செயலை செய்து இந்த நற்பெயரை பெற்றுக்கொள்வீர்கள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டுக்குரிய ஒரு செயலை செய்கிறோம் என்று நீங்கள் நினைத்து கொண்டு ஒரு செயலை செய்ய, அந்த செயலால் பலர் பாதிக்கப்படும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. எனவே உங்கள் பெயர் கெடுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படலாம், கவனம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இடத்திலிருந்து எதிர்பாரா தொந்தரவு இன்று உங்களுக்கு வரும். நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் உங்கள் முயற்சியை காட்டினாலும் காட்டாவிட்டாலும், கவனமாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும், உங்களால் தொடங்கப்பட்ட ஒரு செயல் நல்லபடியாக முடிகிறது. விதியின் வலிமையை இன்று நீங்கள் உணரலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எல்லோரிடமும் இனிமையாக பழக வேண்டும். ஏனென்றால் உறவில் ஒரு சிறு விரிசல் ஏற்பட இன்று வாய்ப்பு உண்டு. எனவே இனிமையாக தன்மையாக பேசுங்கள், நடங்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால் உங்களுக்கு நன்மை, உங்களால் உறவுகளுக்கு நன்மை. இதுபோல் நன்மை பரஸ்பரம் பரிமாறிக்கொள்ளப்படுகிறது உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடையே. நல்ல நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா விஷயங்களில் தலையிட்டு தேவையில்லா தொந்தரவுகளை நீங்கள் விலை கொடுத்து வாங்குவது போல் வாங்குவீர்கள் என்று காட்டுகிறது. எனவே வீண் பிரச்சனைகளில் இன்று நீங்கள் தலையிடாதீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள் இந்த நாள். நீங்கள் எதை செய்தாலும் அதில் வெற்றி உங்களுக்கு உண்டு.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் சற்றே குறையும் நாளாக காட்டுகிறது. இப்படி குறைவதற்கு காரணம், ஒரு சிலர் வேண்டாத வீண் புரளியை உங்கள் மீது சுமத்துவதால் என்று அறிக. இந்த நாள் மிக கவனமுடன் இருக்க வேண்டும். உங்களது செயல்களிலும் உங்களுக்கு எதிராக வருகின்ற செயல்களிலும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் கூடும் நாள். நீங்கள் செய்யும் ஒரு செயல் இன்று உங்களுக்கு சாதாரணமாக தெரியும். நீங்கள் செய்த அந்த செயல் மற்றவர்களுக்கு பெரிதாக தோன்றும். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பை இந்த நாள் உங்களுக்கு ஏற்படுத்துகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியதை அடையும் நாள். சில நாட்களாகவோ பல நாட்களாகவோ இதை அடைய வேண்டும் என்று நீங்கள் விருப்பம் இருந்தது, ஒரு விருப்பம் இருந்தது. அந்த விருப்பம் இன்று நிறைவேறும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பியது ஒன்று, அந்த ஒன்றிற்காக கடுமையாக பாடுபட்டீர்கள். கிடைத்தது வேறொன்று. அந்த வேறொன்றில் உங்களுக்கு முழு திருப்தி இல்லை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அசகாய சூரன் என்ற ஒரு வார்த்தையை சொல்வார்கள். வீரத்துடன் ஒரு செயலை செய்வோனுக்கு இந்த வார்த்தை பொருந்தும். இந்த வார்த்தை உங்களுக்கும் இன்று பொருந்தும். அப்படி செய்வீர்களே, செய்து அதன் பலன் நன்மை உண்டாகிறது. விஷப்பரீட்சை போல் ஒரு வேலையை செய்து நீங்கள் ஒரு பெரும் வரவை பெற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆத்திரம், அவசரம் இந்த இரண்டின் காரணமாக நீங்கள் ஆற்றும் ஒரு பணி நன்மைக்கு பதில் தீமையை கொடுப்பதாக காட்டுகிறது. கூடுதல் கவனம் தேவை.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறுதியான குரலில் பேசி உங்களை பற்றிய ஒரு நல்ல எண்ணத்தை மற்றவர்களுக்கு ஏற்படுத்தி அதனால் சில நன்மைகளை நீங்கள் பெறுவதாக காட்டுகிறது இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வார்த்தையை பேசக்கூடாதோ அந்த வார்த்தையை தேர்ந்தெடுத்து நீங்கள் பேசி இந்த பேச்சால் சில வேண்டாத பின்விளைவுகளை நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையை காட்டுகிறது. எனவே பேச்சில் மிக மிக கவனம் தேவை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வு உண்டு. உங்களுக்கு உயர்வு உண்டு. உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் எல்லா நடவடிக்கைகளும் இன்று வெற்றியை கொடுக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை உயர்த்தி கொள்ள சரியாக ஆராயாமல் ஒரு சில வேலைகளை செய்கின்றீர்கள். இதனால் வரவேண்டிய நன்மைகள் கெடுக்கப்படுவதாக காட்டுகிறது. கவனம் தேவை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் உண்டு. வீண் செலவீனமாக அது இருக்கும். விரும்பத்தகாத ஒரு சில செய்திகளை நீங்கள் கேட்கும் நிலையும் இன்று ஏற்படலாம். சற்று கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையான நல்லதை செய்யும் ஒரு செலவு இன்று நீங்கள் செய்யும் ஒரு செலவு. அத்துடன் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு செய்தியும் வருகிறது. நல்ல நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் தரும் நல்ல நாள். இன்றைய தினம் நீங்கள் செய்யும் உங்கள் முயற்சிகள் அனைவராலும் பாராட்டப்படும். இந்த நாள் ஒரு தேனீயைப் போல, ஒரு எறும்பைப் போல சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.